சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிபடி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ குரு பெயர்ச்சி ஆக போகுதுங்க. மே மாதம் 11ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது ஆக போகுது. இந்த குரு பெயர்ச்சி சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு மே மாதம் 2026 வரைக்கும் குரு பகவான் அந்த இடத்துல இருந்து தான் அருளாட்சி பண்ண போகிறாரு. அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் மாறுறாருங்க. இப்போ மாறக்கூடிய அந்த இதனால் நமக்கு எப்படியான ஒரு அனுகிரகத்தை அவர் தரப்போகிறாரு, அவர் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் நமக்கு ஆதிபத்தியம் இருக்கார், இப்போ நிறையாபடி நிறையா இடத்துல ஒரு ஒரு மாதிரி ஒருத்தவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுதாங்க உங்களுக்கு நடக்க போகுதுங்கிற தீர்மானம் என்ன, எதை செஞ்சால் உங்களுக்கு நல்லது, இதனால் என்னென்னலாம் ப்ளஸ் இருக்குது, எதுலெல்லாம் மைனஸ் இருக்குது எப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. முதல்ல குரு பகவானை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். குரு பகவான்கிறவர் அப்படிங்கிறவர் முக்கியமான ஒரு கிரகம். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா குரு பகவான் இருக்கிறத விட அவர் பார்க்கக்கூடிய இடத்துக்கு அதிகமான நன்மைகளை தருவார். பொதுவாகவே எல்லா கிரகத்திற்கும் பார்த்தீங்கன்னா சமசப்தம பார்வை அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. அதாவது இந்த எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அதுலேருந்து 7ஆம் இடத்தை அந்த கிரகமானது பார்க்கும். இப்போ நான் இங்கே இருக்கேன் அப்படின்னா எனக்கு முன்னாடி இந்த கேமரா ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்க. இப்போ எனக்கும் அந்த கேமராக்கும் இருக்கக்கூடிய அந்த டிகிரிங்கிறது சரியாக 180 டிகிரியில் இருக்கும். இப்படி சரி நேராக இருக்கும். பக்கத்தில் இப்படி எடுத்து பார்த்தாங்க அப்படின்னா என்னால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அவங்க பார்க்குறவங்களுக்கு சரியாக புரியாது இல்லையா? அப்போ நேராக பார்க்கும்போது தான் என்னுடைய முகம் நேராக அவங்களுக்கு பார்க்கும்போது தானே அது தெரியுது. அது மாதிரி அதுக்கு 180 டிகிரி பார்வை, அதற்கு நேர் பார்வை அப்படின்னு பேர். அது எல்லா கிரகத்தையும் இருக்குது. அதே மாதிரி குரு பகவானுக்கும் அந்த நேர் பார்வை இருக்குது. அது அல்லாமல் அவருக்கு ரெண்டு பார்வை விசேஷ பார்வை அப்படின்னு பேர். அதற்கு முதல்ல உள்ள விசேஷ பார்வை 5ஆம் வீட்டை அவர் பார்ப்பார். 120 டிகிரியில் இருக்கக்கூடிய அந்த 5ஆம் வீட்டை அவர் பார்ப்பாருங்க. அதே மாதிரி 9ஆம் வீட்டையும் அவர் பார்ப்பார். அதனால் 5ஆம் வீட்டு பார்வையும் 9ஆம் வீட்டு பார்வையும் குரு பகவானினுடைய விசேஷ பார்வை அப்படின்னு பேர். அதனால் குரு பகவானுக்கு மொத்தம் 3 வகையான பார்வைகள் அவருக்கு இருக்குது. இருக்கிற இடத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதை விட அவர் எந்த இடத்துக்கு பார்வை பெறுகிறாரோ பார்க்கிறாரோ அதனால அந்த இடத்திற்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். இப்போ குரு பகவான் சரியில்லாமல் இடத்துக்கு நமக்கு வந்திருந்தாலும் கூட, அல்ல சரியான இடத்துக்கு வந்திருந்தாலும் கூட, அவர் நல்லது செய்கிறார் கெட்டது செய்கிறார் அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அவருடைய பார்வைங்கிறது 100க்கு 100% உங்களுக்கு நன்மையைத்தான் தரும். நீங்கள் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரிதான். அதனால் குரு பகவானினுடைய பார்வைங்கிறது ரொம்ப சிறப்பானது. அது மட்டும் இல்லை, குரு பகவானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12 மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் சூரிய பகவான். அதாவது நம்ம பூமி எப்படி சூரிய பகவானை சுற்றி வருதோ அதே மாதிரி குரு பகவான் நம்ம பூமியை விட 12 மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர். அதனால் நம்ம பூமியை சுற்றி ஒரு பெரிய வட்டமாக நமக்கு ஒரு பெரிய அரணாக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பெரிய அறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்க, பழங்காலத்திலலாம் பல பழைய எதிர் பழைய காலத்துலலாம் அந்த பூமியை நோக்கி வரக்கூடிய பல அந்த எரிக்கற்களினுடைய தாக்குதலை வந்து குரு பகவானினுடைய அந்த ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால பூமிக்கு வர வேண்டிய பல எரிக்கற்கள் வந்து குரு பகவான், அதாவது வந்து இந்த ஜூபிட்டர் பிளானட்ல போய் மோதி இருக்கு அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய இடத்துல நம்மளை பாதுகாத்தவர் குரு பகவான். அதே போல் வருங்காலத்திலே நிறைய விஷயத்துல நம்மளை பாதுகாக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்தில் விளையக்கூடிய பழைய தானியங்களுக்கு குரு பகவானுடைய ஆதிக்கம் வேணும். அதே மாதிரி வந்து நீ தேதிக்கு வந்து ஒவ்வொரு விதமான உலோகத்துக்கும் பார்த்தீங்கன்னாங்க ஒவ்வொரு விதமான அந்த கிரகங்களினுடைய ஆதிக்கம் முக்கியம். இரும்பினுடைய தன்மை நமக்கு நல்லா இருக்கணும். இரும்பு வியாபாரம் செய்யணும்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் நமக்கு நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து தாமிர பிஸ்னஸ் பண்ணுறோம், அதே மாதிரி இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு வந்து இந்த காப்பர் பிஸ்னஸ் பண்ணுறோம், காப்பர் ஒயர் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு வந்து சூரிய பகவானுடைய அனுகிரகமானது வேணும். அதே வெள்ளி பிஸ்னஸ் பண்ணுறோம்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் வேணும். ஒவ்வொரு விதமான கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான மெட்டல் லார்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெட்டலினுடைய தன்மை அதுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து நிறையா வந்து தங்கம் வாங்கணும், வீட்டில் நிறைய தங்க ஆபரணங்கள் சேரணும், நமக்கு நல்ல தங்கத்தில் முதலீடு செஞ்சுருக்கோம், நல்லா அபிவிருத்தி ஆகணும் அப்படின்னா அதற்கு குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் குரு பகவானுக்கு புத்திரகாரகன் அப்படின்னு பேர். அதனால தான் புத்திரகாரகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகிரகம் வந்தால் தான் ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் நடைபெறுவதற்கும் குருவினுடைய நோக்கு, வியாழ நோக்கு, குரு பார்வை மிக மிக அவசியம். அதனால் அந்த குரு பலன்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, வியாழ நோக்கு வந்துருச்சா, குரு தசை வந்துருச்சா, குழந்தைக்கு கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு பாருங்க அப்படின்னு ஜோதிடர்கிட்ட கேட்பாங்க. அதுமாரி குரு பகவான் ரொம்ப அற்புதமான கிரகம், முக்கியமான கிரகம். அவருடைய பெயர்ச்சி 2025 மே மாதம் 11ஆம் தேதி நடக்குதுங்க. அதாவது ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு இந்த பெயர்ச்சி அடைகிறார். அந்த பெயர்ச்சியினால உங்களுக்கு பிரத்யேகமாக ஒரு கன்க்ளூஷனாக இதுதான் நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிவாய நமக. மேச ராசியாக உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இதில் என்ன ப்ளஸ் என்ன மைனஸுங்கிறத நல்லா கவனிங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் அதிபதியாக உள்ளவர் குரு பகவான். அதனால் இப்போ 12ஆம் பாவத்துக்கு உடையவர் அவர். அது 12ஆம் பாவத்துக்கு மட்டும் இல்லைங்க, மண்ணூர் கவனிச்சிக்க நல்லா பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவத்துக்கும் உடையவர், 9 12க்கு உடையவர் குரு பகவான். இப்போ வந்து இதுவரை இருந்தது அவர் பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவத்தில் இருந்தாருங்க. இப்போ பொதுவாகவே மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உத்வேகம் கொண்டவங்களாக இருப்பாங்க, நல்ல ஆற்றல் பொருந்தியவங்களாக இருப்பாங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் மிடுக்குடன் ஒரு தோற்றத்துடன் செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சுபாவம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எதனால் அப்படின்னா 9ஆம் அதிபதியாக குரு வர்றதுனால தான் இவங்களுக்கு இந்த மாதிரியான குணாதிசயம் வருதுங்க. சரிங்களா? இப்போ மேசராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்கன்னா இதுவரை 2ஆம் பாவத்தில் இருந்தார். ஒரு 2ஆம் பாவத்தில் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வரவுகளும் இருக்கும், செலவுகளையும் கொடுத்துருப்பார் இதுவரையில்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மூணாம் பாவத்தில் போய் உட்கார்றாருங்க. மூணாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு நல்ல இடம்தான். இருந்தாலும் அந்த குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறது கொஞ்சம் சரியில்லாத இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் வந்து முக்கியமாக கவனிச்சிக்க வேண்டியது, நீங்கள் வந்து எதுலலாம் மைனஸ் இருக்குது, எதெல்லாம் கவனிச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் உங்களுடைய சகோதரர்களுக்கும் உறவுமுறையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏதாவது ஒரு புதிய மாற்றத்தை வேணும், நீங்கள் இந்த இடத்துலேருந்து ஒரு தொழில் மாறணும் அல்லது வந்து ஒரு இடத்த மாற்றணும், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா 1க்கு 4 முறை யோசிச்சுட்டு அந்த இடத்த மாறுங்க. அப்படி இல்லைன்னா தொழில் மாற்றணும், ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுறீங்க, இந்த இடத்துல சைன்இன் பண்ணிட்டு சைன் அவுட் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துல சைன்இன் பண்ணிக்கிறீங்க, இந்த இடத்துல நம்ம செக் அவுட் பண்ணி ஒரு நாட்டிலேருந்து வந்து இன்னொரு நாட்டில் செக்இன் பண்ணிக்கலாமா, அப்படிலாம் நீங்கள் மாறுறீங்கன்னா அதை வந்து 1க்கு 4 முறை யோசித்து அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் செய்யறது மேசராசிக்காரங்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த மூணாம் பாவத்தில் குரு போகிறதுனால தேவையற்ற மாற்றமாக ஒரு மாற்றம் ஏற்பட்டுடலாம். நீங்கள் நல்ல இடம்னு போக வேண்டிய இடத்துல உங்களுக்கு ஒரு மாற்றம் வந்து ஒரு ஏமாற்றமாக போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனிச்சுக்கணும் நீங்கள். அதே மாதிரி வந்து 12ஆம் அதிபதி மூணாம் இடத்துல போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் கவனமாகவும் பேச்சுவார்த்தையில் ரொம்ப தெளிவாகவும் அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய குணாதிசயமும் உங்களுக்கு இருக்கணும் வேண்டியது அவசியம். அது வந்து மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக வேணும் இப்போ உள்ள காலத்தில். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனைவியை விட்டுட்டோ அல்லது கணவரை விட்டுட்டோ, அதாவது வாழ்க்கை துணைவர், உங்களோட வாழ்க்கை துணைவரை விட்டுட்டு நீங்கள் வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ வேலை நிமித்தமாக அல்லது ஒரு குடும்ப வளர்ச்சிக்காக, குழந்தை படிக்கிறாங்க அதுக்காக நம்ம அங்கே போயிருக்கோம் அப்படிங்கிறதுக்காகவோ அல்லது வேறு யாராவது பெரியவங்களை பார்த்துக்கணுங்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளி இடத்துக்கு போகிறதுக்கு அல்லது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அது மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக வெளிநாடு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, பாஸ்போர்ட் எடுத்துகிட்ருக்கீங்க, ஆனால் வீசா கிடைக்கல, அந்த நாட்டில் வந்து அதுக்கான ஒரு சரியான அது கிடைக்கல, வேலைக்கு சரியான இடம் கிடைக்கல, அப்படிலாம் இருந்ததுன்னா கவலையப்படாதீங்க. நிச்சயமாக இப்போ அந்த குரு மாறினோடனே வெளிநாடு போகிறதுக்கு ஒரு யோகம் உங்களுக்கு கிடைச்சிரும். எதனால மூணாம் இடம்ங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கவனித்து நல்லா யோசிச்சுட்டு அந்த இடத்துக்கு போகிறது மிக மிக அவசியம். இந்த இடத்துக்கு நம்ம நல்ல இடத்துக்கு போகிறோமா, இதனால் நமக்கு நான் சரியானபடி இருக்குமா, யார் நம்மளை இது பண்ணுறாங்க, ரிசீவ் பண்ணுவாங்க, என்ன இதுங்கிறது தெளிவாக கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு போங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் அதிபதி மூணாம் இடத்துல போகிறார் இல்லைங்களா. இந்த 9ஆம் அதிபதி மூணாம் இடத்துல போகக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய தந்தையாருக்கு சில சுகவீனம், உடல் நல கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மிக அவசியம். அதே மாதிரி வந்து இதில் நல்லது என்ன, இதெல்லாம் கொஞ்சம் மைனஸாக சொல்லிட்டு இருக்கீங்க சாமி, என்ன சாமி நல்லது இருக்குது, இதில் ஏதாவது பாசிட்டிவான விஷயம் இருக்கா, எதெல்லாம் நாங்கள் நல்லா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாங்க, குருவினுடைய பார்வை முன்னமே சொன்ன பாருங்க, குரு பகவான் இருக்கிற இடத்த கெடுக்கிறாரு, அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அவர் பார்க்கக்கூடிய இடத்துக்கு நன்மையை மட்டும்தான் செய்வார். எப்படியா இருந்தாலும் அவர் நன்மையை அதிகமாகவே செய்வார். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மேசராசிக்கு குரு பகவானுடைய பார்வை அற்புதமாக கிடைக்குதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய அதாவது முதல்ல உங்களுடைய 9ஆம் பாவத்தை ஒரு பார்க்குறாரு. அதே போல் அது வந்து சமசப்தம பார்வை அப்படின்னு பேர். 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால இந்த 9ஆம் பாவத்தை அவர் 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வராமல் இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு சுமூகமான முறையில் பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு வந்து ஒரு நீங்கள் ஒரு படிக்கிற மாணவர், நீங்கள் நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து அந்த பரீட்சை சமயத்தில் ஏதோ விஷயத்தை மறந்து மறந்து போயிடுறீங்க, இல்லைன்னா ஏதோ அரியர்ஸ் இருக்குது நிறையா உங்களுக்கு, அதெல்லாம் கிளியர் பண்ண வேண்டியிருக்கு. எதுவுமே கவலைப்படாதீங்க. இப்போ குரு பகவான் 9ஆம் பாவத்தை பார்க்குறாரு இல்லைங்களா, அதனால் வந்து நல்ல படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் அரியர்ஸ்னு விட்டக்கூடிய பல விஷயத்தை கூட இப்போ நல்லா கிளியர் பண்ணக்கூடிய அனுபவம் உங்களுக்கு நல்லா ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும் உங்களுக்கு. அதனால் வந்து நல்லா படிக்கல ஒரு கெட்டிக்காரனாகவும் சுட்டியான ஆளாகவும் நீங்கள் திகழ போகிறீங்க. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த 9ஆம் பாவத்தை அவர் 7ஆம் பார்வையாக பார்க்குறாத கவனித்தோம். அடுத்ததாக குரு பகவான் கவனிச்சிங்கன்னா 5ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்க்குறாரு. நான் வந்து ஒரு நல்ல ஒரு திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், திருமணம் அமையவே மாட்டேங்குது. நான் வந்து மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடை பார்த்தா எங்களுக்கு சரியாகவில்லை, இல்லை நான் பெண்ணு வீடு மாப்பிள்ளை வீடை பார்த்தா எங்களுக்கு சரியாகவில்லை, அல்லது ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு ஆனால் வந்து திருமணத்துக்கு உண்டான அந்த ஜாதக பொருத்தம் நல்லா பொருந்தி போகலை, ஜாதக பொருத்தம் இருக்குது ஆனால் எங்களுக்குள்ளே வந்து ஒரு ப்ரொஃபைல் மேட்ச் ஆகலை, நாங்கள் ஒரு வேலை செஞ்சு ஒரு இடத்துல இது மாதிரி இருக்கோம், அவங்க வேறு இடம் வேறு மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க, எங்களுக்குள்ளே ஒத்து போகலை, இந்த மாதிரிலாம் கூட ஏதாவது தடி தடி போயிட்டு இருந்தது அப்படின்னா வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக வந்து நல்லபடியான உங்களுக்கு மனசுக்கு ஏற்றாப்புல திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி வச்சிருவார் குரு பகவான். ஏன்னா 7ஆம் பாவத்தை பார்க்குறாரு இல்லைங்களா 5ஆம் பார்வையாக, அதனால் நல்ல அனுகிரகம் உண்டுங்க. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா அவர் 9ஆம் பார்வையாக உங்களோட 11ஆம் பாவத்தை பார்க்குறாரு. அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல ஏற்கனவே இப்போது ராகு வந்து உட்கார போகிறாரு. அவரை வந்து குரு 11ஆம் பாவத்தை பார்க்கறதுனால வெளிநாடு யோகம், முன்னமே சொன்னதை அது மறுபடியும் உறுதி செய்கிறார் அவர். வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி வேற்று மொழி பேசுகிறாங்க இல்லைங்களா, வேறு ஏதாவது நாட்டுக்கு போகிறதுக்கு மட்டும் இல்லை, வேறு வெளி மாநிலத்துக்கு போகிறது. நம்ம தமிழ் நாட்டில் இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து வேறு வெளி மாநிலத்துக்கு போய் பொருள் ஈட்டக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு நல்ல பலன் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல யோகம் இருக்குது. இதில் குறிப்பாக இந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சனி பகவானை கும்பிடணுங்க. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு ஏழரை சனியாக ஆரம்பிக்க போகுது. அதனால் இப்போலேருந்தே சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றிக்கிட்டே வாங்க. நல்ல பலன் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் நல்ல சுபிக்ஷங்கள் கிடைக்கட்டும். சிவாய நமக.